2026 நம்ம கையில, சந்திப்போண்டா தோழா நம்ம சட்ட சபையில, தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப குஷியாக இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப குஷியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்னமோ இருக்கியா விஜய் அண்ணா கிட்ட, என்னமோ இருக்கு, அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கு. எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று, அது ஏதோ அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது. எதே எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்றா? பாட்டை தப்பாக பாடிக்கிட்டு இருக்கனா? விஜய் என்ன ஆம்பளையாச்சே, எதுக்கு அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கேன் நான்? சரி ரைட், அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருவோம். நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ வந்து பதிவு வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதனால் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே ஒரு லைக்கு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது 2026 விஜய் அண்ணாவோட தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. போல் மித்ரனில் சொல்லிட்டாங்க. போல் மித்ரா அப்படிங்கிறதுல வந்து போட்டாச்சு. கிட்டத்தட்ட வந்து 100 சீட்டுக்கு மேலே அண்ணன் வாங்குறாரு. முடிஞ்சு, அவ்வளோதான். இந்த டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அண்ணன் வேறு லெவலில் வந்து நட்டமாக தூக்கி நிறுத்த போகிறாரு. தனியாக ஆட்சியை பிடிக்க போகிறாரு. வேற லெவல் சம்பவம். ஃபயர் தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாம் வெறியில் இருக்கிறாங்க. பார்த்துட்டு விஜய் ரசிகர்கள்லாம் சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போல் மித்ரால போட்டாச்சு, போல் மித்ரால போட்டாச்சு, அவ்வளோதான் அப்படின்னு டோட்டல் சோசியல் மீடியா, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லாம் அப்படியே பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பரபரப்பாகிக்கிட்டு இருக்கு. போல் மித்ரால சொல்லிட்டாங்க, அண்ணா தான் நான் வருவாராம், அண்ணா வந்து கிட்டத்தட்ட 100 சீட்டுக்கு மேலேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். 95லேருந்து 105 சீட்டு வரைக்கும் அண்ணன் தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போல் மித்ரால சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 75லேருந்து 85 வரைக்கும் டிஎம்கே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 55லேருந்து 65 வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 5 to 10 தான் சீமான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போல் மித்ரால சொல்லிட்டாங்க. அதனால் வந்து எல்லோரும் நம்புங்க. இதுதான் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். போல் மித்ரான்னா யார் ப்ரோ? அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க? அவங்கள நம்பலாமா? அவங்க கருத்து கணிப்புலாம் நடத்துறதுல வந்து ரொம்ப பெரிய ஆளுங்களா? அவ்வளோ பெரிய ஆளுங்களா? நீங்கள் இந்த அளவுக்கு பெருசாக கொண்டாடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏண்டா டேய், சீமான் அண்ணன் கிட்டத்தட்ட 10 வருஷமாக 10-12 வருஷமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. கடைசி எலெக்ஷனில் வந்து 8% ஓட்டு வாங்கி காட்டி தன்னை நிரூபிச்சிருக்கிறாரு. அவரை தாண்டி நீங்கள் ஓட்டு வாங்கிடுவீங்க. என்ன சொல்கிறது, இதை தான் நாங்கள் நம்பணும். போல் மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட்டில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா நாங்கள் நம்பிடணும். எங்கெல்லாம் பார்த்தா எப்பரா தெரியுது? காதில் எதுவும் பூ வச்சுட்டு தெரிகிற மாதிரி இருக்கா?
கொஞ்சம் அசந்தா சொருகுனாலும் சொருகி விட்டுருவீங்கடா. என்னடா பித்தலாட்டம் அது? போல் மித்ரா அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் போய் தேடி போய் பார்த்தா அவனுக்கு வெறும் 50 ஃபாலோவர் தாங்க இருக்கான். வெறும் 50 பேர். போல் மித்ரா போய் தேடி பாருங்க, என்னென்ன பித்தலாட்டம் பண்ணுறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை தான் 300 கோடி 400 கோடின்னு ஊரை ஏமாற்றி இப்படி வடை சுட்டுட்டு தெரிஞ்சிங்க. ஏன்டா அரசியலுக்கு வந்து திருந்தலையாடா நீங்கள்? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறவன் செய்கிற காரியமாடாது. TVK தனித்து நின்று 105 சீட்டு வாங்குதாடா. இல்லை என்னடா எங்களெல்லாம் பார்த்தா எப்படா தெரியுது உங்களுக்கு? சரி, இவன் யார்? இந்த போல் மித்ரான்றவன் யார்? இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இது வரைக்கும் எத்தனை சர்வே எடுத்திருக்கான், எத்தனை இது கரெக்டாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தேடி போய் பார்ப்போம்ல. நம்ம தேடி பார்த்தா வெறும் 50 ஃபாலோவர் வச்சுட்டு உட்காந்துருக்கிறான் ட்விட்டரில். இவங்க ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டுட்டாங்களாம். இந்த கருத்து கணிப்பு கன்றாவியை வந்து இவங்க சோசியல் மீடியாவில் வந்து பரப்பிட்டு உட்காந்துருக்கிறாங்க. விஜய் அண்ணா 100 சீட்டுக்கு மேலே வாங்கி கிழிக்க போகிறாரு 2026 எலெக்ஷனில் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களெல்லாம் என்னத்தை சொல்கிறது புரியலை நமக்கு ஒன்றுமே. என்னடா போங்கடா இப்படியாடா இருப்பீங்க. அதான் வேற ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எடுத்து போட்டு போட்டு இவங்களுக்கு பழகிருச்சு, பழகி போச்சு. 300 கோடி கலெக்ஷன் ஆச்சு, 400 கோடி கலெக்ஷன் ஆச்சு, 500 கோடி கலெக்ஷன் ஆச்சு. இப்படியே பேசி பேசி பழகி அண்ணன் 100 சீட்டு ஜெயிச்சிருவார், 200 சீட்டு ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறாங்க வாய் கூசாமல். டேய், உங்களுக்கு பழகி போச்சு, பார்க்குற மக்கள் நம்ப வேணாமாடா? ஒரு பொய்யினாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? என்னடா பித்தலாட்டம் பண்ணுறீங்க, இப்படிலாமாடா பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது. சீமான் அண்ணன் எல்லாம் கிட்டத்தட்ட 12 வருஷமாக களத்தில் நின்று அரசியல் செய்கிறாரு. நீங்கள் அவரை தாண்டி ஓட்டு வாங்கிடுவீங்களாடா நீங்கள்? நான் இப்போ சேலஞ்சு பண்ணுறேன், இன்னைக்கு சேலஞ்சு பண்ணுறேன். சீமான் அண்ணனுக்கு வந்து தாண்டி நீங்கள் வந்து ஒரு 1% 2% ஓட்டு வாங்கி காட்டிருங்கடா பார்ப்போம். அவர் வாங்குற ஓட்டில் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஓட்டாவது நீங்கள் கம்மியாக தான்டா வாங்குவீங்க. இவங்க மனசாட்சியே இல்லாமல் சீமான் அண்ணன் வந்து 5 to 10 சீட்டு வாங்குவாராம், இவங்க வந்து 105 சீட்டு வாங்குவாராம் விஜய் அவர்கள். என்ன மக்கள் பிரச்சனைக்கு இவர்கள் குரல் கொடுத்து இவர் வந்து தள்ளிட்டார். இவர் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது, எப்படி ஒரு 100 சீட்டு வந்ததும் அப்படியே நேராக முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்காந்துருவாரா? என்னங்கடா இதையும் நம்பிக்கிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு கூட்டம் உட்காந்து ஷேர் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாவது லாஜிக்காக யோசிங்கடா நீங்கள். என்னடா ஒரு வேளை பிஜேபி, ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் வந்து தவெக, இந்த 3 கட்சியும் கூட்டணி சேர்ந்தால் ஒரு வேளை 130லிருந்து 150 சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறேன், என்னுடைய ப்ரெடிக்ஷன் நான் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் தனிச்சு நின்னீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா. நீங்கள் ஓட்டை பிரிப்பீங்க, 8%லேருந்து 10% ஓட்டு வாங்குவீங்க, அவ்வளோதான். அதை தாண்டி உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆழமான கருத்து. இது இந்த இடத்துல நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் டெலீட்லாம் பண்ண மாட்டேன். 2026 எலெக்ஷன் வரதான் போகுது. விஜய் அண்ணன் வந்து அங்கே நிற்க தான் போகிறார் எலெக்ஷனில். என்ன ஆகுறாருங்கிறத பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு உங்கள் கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூட டெபாசிட் வாங்க மாட்டார். விஜய் கூட டெபாசிட்டாவது வாங்குவார். ஆனால் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் டெபாசிட் கூட வாங்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு 2026 எலெக்ஷன் தான் கடைசி எலெக்ஷன். அதுக்கப்புறம் கட்சியை கலைச்சிட்டு கமலஹாசனுக்கு என்ன கதி வந்துச்சோ அதே கதி தான் உங்களுக்கு வரும். இதை வந்து நான் சாபமெல்லாம் விடலை. உங்களுடைய அரசியல் நகர்வு, நீங்கள் எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கீங்க, உங்கள் அரசியல் எந்த மாதிரியா இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணி நம்ம வந்து உற்று நோக்கி பார்த்து, ஸோ இவர்களுடைய அரசியல் இவ்வளவுதான் அப்படிங்கிற கணிப்பின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இது நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 வெகு தொலைவில் இல்லை. அது வந்து 26இல் நான் சொன்னது நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். முதல்ல சீமானை தாண்டுங்க, சீமானை தாண்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சியை பிடிக்கலாம், கோட்டையை பிடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த போல் மித்ராவில் 105 சீட்டு வந்து விஜய் வாங்குவார் என்று பரப்பப்படக்கூடிய செய்தி முற்றிலும் ஒரு ஃபேக்கான நியூஸாக. அவனுங்க வெறும் 50 ஃபாலோவர் வச்சுருக்கிறானுங்க. 100 ரூபா கொடுத்தா 200 ஃபாலோவர் ஏற்றி கொடுத்துருவானுங்கடா. ட்விட்டரு இன்ஸ்டாகிராமுக்கெல்லாம் பெய்டு ஃபாலோவர்ஸ் ஏற்றுறதுக்கு 100 ரூபா கொடுத்தா போதும், 200 ஃபாலோவர்ஸ் ஏற்றி கொடுப்பானுங்க. 50 ஃபாலோவரை வச்சுட்டு உட்காந்துருக்கிறான். அவன் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கான், அதை உண்மைன்னு நம்பி இவங்க எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு மூடர் கூட்டத்தை இவர் வந்து தொண்டர்களாக வைத்திருக்கிறார் என்று பாருங்க மக்களே. இதை எதிர்கட்சிக்காரன் அடுத்தவன்லாம் எடுத்து கலாய்க்க மாட்டாங்கிற அறிவு கூடயாடா உங்களுக்கு இல்லை? இப்படி எடுத்து போடுறோமே, இது வந்து ஒரு வெரிஃபைடான ஒன்று இல்லை, கருத்து கணிப்பு இல்லை. அஜித் ரசிகர்கள், மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாம் கழுவி ஊற்றுவாங்களே, நம்மளை காரி துப்புவாங்களே அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் கூடயாடா உங்களுக்கு இல்லை? இந்த புரிதல்லாம் இல்லாதனால தான், இந்த தெளிவு இல்லாதனால தான் இவங்களால ஒரு சஸ்டெயின் பண்ண முடியாது இந்த அரசியல் களத்தில் தாவேக்கானால அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இவங்க வந்து இந்த ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மாதிரி 100 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, 200 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சுன்ற மாதிரி 100 சீட்டு 200 சீட்டு ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்களை வந்து இவங்க பேசுகிறப்ப நமக்கு சிரிப்பாக வருது. நம்ம வந்து அந்த இடத்துல விமர்சனம் வைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து விஜயை கலாய்க்கிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து 200 ரூபா வாங்கிட்டியா, நான் டிஎம்கேக்கு ஆதரவுன்னு உனக்கு தெரியுமா, என்னோட பழைய வீடியோலாம் போய் எடுத்துப்பாரு, நான் யாருக்கு ஆதரவாக பேசி வச்சுருக்கேன்னு. அப்போ நான் யார், நான் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்றது கூட உனக்கு தெரியல. அந்த லட்சணத்தில் இருந்துக்கிட்டு கீழே நீ 200 ரூபா வாங்கிட்டேன்னு கமெண்ட் போட்டுட்டு உட்காந்துருக்கிற.
ஐயோ ஐயோ, நான் 200 ரூபா வாங்குறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் இந்த மாதிரி fake news, fake poll, fake poll, fake survey இதெல்லாம் வந்து பரப்பாமல் இருங்கடா. எது உண்மையோ அதை பேசி பழகுங்கடா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமாக நான் வந்து சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அடுத்த ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon. நன்றி, வணக்கம்.